செய்கிறதுக்கு சிம்பிளாகவும் இருக்கணும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கணும், எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கணும், ஸ்கின்னு, ஹேரு, ஐன்னு எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கணும். நான் டயட்டில் இருக்கேன், நானும் சாப்பிடணும், எண்ணெயும் கம்மியாக இருக்கணும், எனக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் ஒரு பாதி தக்காளியை அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும்னா ஒரு தக்காளி கூட போட்டுக்கோங்க. அந்த ஒரு தக்காளியுமே நல்லா எவ்வளோ மெலிசாக முடியுமோ அவ்வளோ மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் ஒரு பல்லு பூண்டு மட்டும் நான் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இன்னொரு பல்லு பூண்டு வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பூண்டு வாசனை அடுத்து வர நம்ம ஹீரோவோட வாசனையை அடிச்சிரும். அதனால் ஒரு பல் பூண்டு மட்டுமே போதும். இப்போ தான் நம்ம ஹீரோவோட என்ட்ரி, அதுதான் முருங்கைப்பூ. என்கிட்ட ஒரு கை நிறைய முருங்கைப்பூ இருக்குது. அதை நான் நல்லா கழுவிட்டு அதை துணியில் தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ தான் நம்ம இந்த ரெசிபிக்குள்ளேயே போக போகிறோம். ஒரு சின்ன சைஸ் குக்கரில் நான் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். நீங்கள் வெண்ணெய் வேணும்னாலும் வெண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்டு அதை தாளிச்சுக்கோங்க. எந்த ஆர்டரும் இல்லாமல் ஜீரகம் பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் அந்த நெய்யிலையோ வெண்ணெயிலையோ போட்டு நல்லா வதக்குங்க. இதுக்கு வதக்குற ஸ்டேஜ் என்னென்னா, வெங்காயம் கண்ணாடி பதத்தில் இருக்கணும், எதுவுமே செவந்துடக்கூடாது. இது கூடவே அந்த கழுவி தொடச்சி வச்சுருக்கிற முருங்கைப்பூவையும் நல்லா சேர்த்துருங்க. அதையும் நல்லா அந்த நெய்யில் பெரல்ற மாதிரி ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நானூறு எம்எல் தண்ணி, அதாவது ஒரு மீடியம் சைஸ் கிளாஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து தாராளமாக இதை கொதிக்க விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொ மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. அது ரெண்டும் வீடியோவில் கேட்ச் ஆக மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் மறக்காமல் மஞ்சள் பொ மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே இந்த முருங்கைப்பூ வெந்துடும். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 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 மீடியம் சைஸ் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை நல்லா தாராளமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண உடனேவே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா ரொம்ப கெட்டியாகிடும். ஸோ இந்த கண்டிஷன் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு வேணுங்கிற அளவுக்கு பெப்பர் போட்டுக்கோங்க. எனக்கு டயட்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட தாராளமாக காரா பூந்தியோ கார்ன்ஃப்ளேக்ஸோ அல்லது ஓமப்பொடியோ அதையும் போட்டுக்கலாம். எனக்கு எந்த டயட்டும் இல்லை, அதனால் நான் கொஞ்சம் ஓமப்பொடி சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெசிப்பியை யார் வேணாலும் சாப்பிட்லாம். அதாவது காய்ச்சலேருந்தே இப்போ தான் நான் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். இவ்வளோ ஹெல்த்தியான முருங்கைப்பூ சூப்பை உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து அவங்களோட நீங்களும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க.